Welcome to life of Mallika channel. இது எங்கள் அம்மம்மாவோட சேனல். இன்றைக்கி எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் பிடிச்ச சிக்கன் குருமா எங்கள் அம்மா செஞ்சாங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் தேங்காய், சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, கேஷ்யூஸ், சோம்பு. இதை நல்லா நம்ம வதக்கி அரைச்சிக்க போகிறோம். அடுத்து தாளிக்கிறதுக்கு பார்ப்போம். மசாலா பொருட்கள் எல்லாமே கருவேப்பிலை, அப்புறம் இந்த கல்பாசி, பட்டை, கிராம்பு, இலையெல்லாம், பெரிய வெங்காயம், தக்காளி, சிக்கன் நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம் இங்கே.
ஃபஸ்ட்டு வந்து வதக்கி அரைப்பது எப்படின்னு பார்ப்போம். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி சோம்பு போட்டு முந்திரி பருப்பு போட்டு வெங்காயம், பச்சை மிளகா இதெல்லாம் போட்டு பாதி வதக்கி இந்த ஸ்டேஜில் மல்லித்தூள் போட்டுக்கிறோம். எங்கள் ஃபேமிலிக்கு தகுந்த மாதிரி, உங்கள் ஃபேமிலிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. தேங்காவும் போட்டுக்கிறோம். போட்டு நல்லா வதக்கிக்கிறோம். வதக்கி ஆற வ கேஸ் ஆஃப் பண்ணி ஆற வச்சுக்கிறோம். இன்னொரு சட்டியில் எண் எண்ணெய் ஊற்றிக்கிட்டாங்க. பட்டை, கிராம்பு, இலை, கல்பாசி பூ இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கிட்டாங்க. அடுத்து கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிக்கிட்டாங்க. அப்புறம் வெங்காயம் போட்டுக்கிட்டாங்க. போட்டு நல்லா வதக்கினதுக்கப்புறம் வதக்கிட்டாங்க. இன் டூ ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கிட்டாங்க. போட்டு நல்லா வதக்கிக்கிட்டாங்க. அதையும் அடி பிடிக்காமல் நல்லா வதக்கிக்கிட்டாங்க. இந்த வெங்காயம் பாதி தான் வதங்கணும், முழுசாக வதங்கக்கூடாது. இந்த ஸ்டேஜ்லேயே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் தக்காளியும் போட்டுக்கிட்டோம். நல்லா வதங்கட்டும். தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் வாஷ் பண்ண சிக்கனை ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சிக்கன்லாம் மசாலா கோட் ஆகிற வரையும் நல்லா பரட்டி எடுத்துக்கலாம். சிக்கனை நல்லா பரட்டி இந்த ஸ்டேஜ்லேயே ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூளும் ஒரு ஸ்பூன் கல் உப்பும் போட்டுக்கிட்டு நல்லா கிண்டிக்கணும். இப்போ ஒரு ஸ்பூன் உப்பு மட்டும் போட்டுக்கலாம். அப்புறமா மசாலாலாம் போட்டதுக்கப்புறம் தேவைப்படுற உப்புலாம் போட்டுக்கலாம். எங்கள் மீ எல்லாத்துக்குமே கல் உப்பு தான் போடுவாங்க. சட்னி, குருமா, கிரேவி எல்லாத்துக்குமே கல் உப்பு தான் போடுவாங்க. சிக்கனில் இருக்க தண்ணி சுண்டுற வரையும் மூடி போட்டு குக் பண்ணலாம். முன்னாடி வதக்கின மசாலா ஆறிடுச்சு. இப்போ அதை மிக்சியில் போட்டு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த சிக்கனில் தண்ணி நல்லா சுண்டிடுச்சு. நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மசாலா பேஸ்ட்டை போட்டதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணியும் உப்பும் போட்டுக்கிறோம். நல்லா கிண்டிக்கணும்.
இந்த பதத்துக்கு குருமாவில் தண்ணி ஊற்றிக்கணும். அளவெல்லாம் பத்து டு பதினஞ்சு பேர் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ஏன்னா எங்கள் ஃபேமிலி ரொம்ப பெருசு, அதனால் எங்கள் மம்மி இப்படி வச்சுருக்காங்க. உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அளவு வச்சுக்கோங்க. உங்களுக்கு கரெக்டாக அளவு தெரிஞ்சுக்கணுன்னா கமெண்ட்டில் கேளுங்க. இந்த குருமா பத்து நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறம் கட் கேஸ் ஆஃப் பண்ணிட்டு கட் பண்ண மல்லித்தழையை ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், எங்களுக்கு பிடிச்ச சிக்கன் குருமா ரெடி. செஞ்சு பாருங்கள், உங்களுக்கும் கண்டிப்பாக ரொம்ப பிடிக்கும். இப்போ நாங்கள் பூரி செய்ய போகிறோம். ஒரு சட்டியில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஆனால் நாங்கள் ஏன் கொய்யா இலையும் புளியும் போடுறோன்னு தெரியுமா? இதில் ஒரு டிப்ஸ் இருக்குது. கொய்யா இலையும் புளியும் போட்டோன்னா அந்த செக்கு நாட்டில் எண்ணெய்லாம் பொங்கி வராது. இப்போ நம்ம பூரி நல்லா புஃப்னு வந்துருச்சு. நல்லா சுட சுட போட்டு எடுத்தாச்சு. இந்த குருமா இட்லி, தோசை, பூரி எல்லாத்தோடையும் சூப்பராக இருக்கும். நாங்கள் இன்றைக்கி எங்கள் வீட்டில் பூரியோடு தான் சாப்பிட்டோம். நெக்ஸ்ட்டு சண்டே இதை மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி உங்களுக்கு வீடியோ வேணுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.